வணக்கம். இந்த பதிவில் பழக்கங்கள் வெகு கடினமானவை, அவைகளை விடுவது அதைவிட கடினமானவை. Habits Die Hard என்று சொல்லுவார்கள். அதை போல ஒரு பழக்கத்தை பழகிவிட்டால் அதிலிருந்து வெளிவருவது மிக மிக கடினம். அது பணியாகட்டும், வீட்டிலே நாம் செய்யக்கூடிய வேறு வேலைகளாகட்டும், அல்லது நம்முடைய வெளிநாட்டு தொடர்பாளர்கள், நம்முடைய தொழில் சார்ந்தவர்கள், இவர்கள் அனைவரிடமும் நாம் பழகும் பொழுது இந்த பழக்கங்கள் நம்மை வடிவமைக்கின்றன. சில நேரங்களில் நம்மை வெளிக்கொணர்ந்து வெளியே தள்ளிவிடுகின்றன. ஏனென்றால் அந்த பழக்க வழக்கங்களுக்கும் நமக்கும் ஒத்து வராத பொழுது என்ன செய்வது? அதற்காகத்தான் அடாப்ட் என்று சொல்லுகிறார்கள். எப்படி அடாப்ட் என்றால் அதற்கு உடனடியாக மாற்றங்களை செய்ய முடியுமா? நாம் அதை உள்வாங்கி, உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவோம், பல் துலக்க வேண்டும் என்று சில பத்தாண்டுகள் நூறாண்டுகளுக்கு முன்பு யாராவது நினைத்து உண்டா? அந்த மாதிரி பல் துலக்காமலே இருந்தவர்களுக்கு இப்படி துலக்கினால் இப்படி வரும் என்று முதன் முதலில் சொன்னார்கள். அந்த பழக்கம் வந்துவிட்டது. இப்பொழுது காலையிலும் மாலையிலும் இரவு படுப்பதற்கு முன்பும் நீங்கள் பற்களை துலக்கிவிட்டு படுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் பல் தோய் தேய்ந்து போகாதா என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆனால் பற்களை பாதுகாப்பதற்கு இதுதான் சிறந்த வழி என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு வேறு வழி இல்லை. நீங்கள் பற்பசையையும் அதற்கான ஒரு புருஷையும் உபயோகித்து பற்களை தேய்த்து நலமாக இருப்பதாக நம்பிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அது சரியா தவறா என்ற கேள்விக்கே நாம் போகவில்லை. பழக்கங்கள் இவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றி ஒரு கடந்து போகிறோம், அதை பற்றி பேசி கடந்து போகிறோம். பழக்கங்களை கட்டமைத்து அதன் மூலம் வியாபாரத்தை பெருக்கிறது தான் பெரும்பான்மையான நேரங்களில் ஏற்பட்டிருக்கின்றன. அதை போன்ற க நிறைய கட்டமைத்த கதைகள் ஏராளம் இருக்கின்றன. ஒரு தொழிலுக்கு வருவதற்கு முன்போ, ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு முன்போ, அந்த பொருளை பற்றிய சில விஷயங்களை சொல்லி உடனே அதை மனிதர்கள் அதை பற்றி பேசி செய்து இதை இல்லாவிட்டால் உயிரோடு இருக்க முடியாது என்று சொல்லி அதை பழக்கப்படுத்தி கொள்கிறார்கள். அந்த பழக்கம் அவர்களை மீண்டும் மீண்டும் பணிக்க தூணுகிறது. காலையில் அலாரம் அடித்தால் எழுந்து பல் தேய்த்து குளித்து காலை சிற்றுண்டியை முடித்து குறித்த நேரத்தில் வீட்டை விட்டு டப் என்று வெளியேறி பணியிடத்திற்கு செய்வது ஒரு வழக்கம்.
இதில் ஏதாவது ஒன்றை தவறவிட்டாலும் அந்த பாதிப்பு அவரவரை வெகுவாக வருத்தெடுத்து, ஐயோ இன்னைக்கு பல்லு தேய்க்கல, ஐயோ இன்னைக்கு குளிக்கல என்று ஏதோ ஒன்று ஏற்படும். அவைகளை நாம் அவ்வளவு தூரம் பார்க்க வேண்டுமா என்பதை யோசனை செய்து பாருங்கள். அடுத்தது, பல் துலக்குதல் துர்நாற்றம் பற்களில் கரை நீக்க பிரஷ் பேஸ்ட் உபயோகிக்க வந்தது. ஆனால் அவைகளில் இப்பொழுது எவ்வளவோ குச்சி வைத்து கொண்டு, அதில் குமிழ் வைத்து கொண்டு, அதில் என்னென்னவோ செய்து பற்களை துலக்குவது மட்டுமல்ல, நான் கையில் வைத்திருப்பது என்ன என்று நீங்கள் பாருங்கள் என்று காட்டுவதற்கு கூட அது உபயோகமாகிறது. மீண்டும் மீண்டும் பயிற்சி மேற்கொள்ளுவதால் பழக்கம் கைவரப்படுகிறது. காலையிலும் மாலையும் பலர் துலக்கிறோம், நம்மிடம் நம்மிடம் சொல்கிறார்கள், நாம் செய்கிறோம், நம்முடைய குழந்தைகளை கேட்கிறார், பழக்கங்கள் பற்றி கொள்ளுகின்றன. அப்படி பழக்கங்கள் பற்றி கொள்ளும் பொழுது அவைகளை நல்ல முறையில் கூட செய்யலாம் அல்லவா? ஆனால் சில நேரங்களில் வியாபார உத்திகள் மூலம்தான் அதை செய்கிறோமே தவிர நலம் பேணும் சில நேரங்களில் செய்கிறோமா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. உதாரணத்திற்கு சீட்டு பெல்ட் அணிந்துதான் செல்ல வேண்டும், ஹெல்மெட் அணிந்துதான் செல்ல வேண்டும் என்னும் பொழுது இதில் ஏமாற்றி விட்டு போனால் ஒரு த்ரில் இருக்கிறதல்லவா என்று சில பேர் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அதை வேறு யாராவது தலையில் அந்த ஒரு சக்கரம் ஏறி இறங்கி தலையே காணாமல் போய்விட்டது என்று சொல்லும் பொழுது உள்ளுற பகீர் என்கிறது. ஆனால் மனித மனம் எப்படி என்றால் சிறிது நேரம் கழித்து அது அவனுக்கு வரும் எனக்கெல்லாம் வராது என்று சொல்லிக் கொண்டு போகிறார்கள். இதைத்தான் காக்னிட்டிவ் டிசனன்ஸ் என்று சொல்கிறார்கள். அதை நாமும் ஏற்றுக்கொண்டு விட்டு அப்படியே செய்யும். அப்படி செய்யாமல் அதற்கு ஒரு வரையறை கொண்டு வந்து கட்டாயப்படுத்தினால் நிச்சயமாக பழக்கங்களை மாற்ற முடியும் என்பதுதான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இந்த ஆடித்தள்ளுபடி எழுபது சதவீதம் போன்றவை இன்னமும் நடைமுறையில் உள்ளன. ஆனால் மனிதர்களின் பழக்கங்கள் அவர்களை இழுத்துச் செல்வதே அதற்கு காரணம். நான் சின்ன பையனாக இருக்கும் பொழுது ஆடி சேல்ஸ் போட்டாங்க என்று சொல்லிக்கொண்டே சில பேர் இன்னும் வாங்கி கொண்டிருப்பார்கள். அது நல்லதா கெட்டதா என்பது வேறு. அதை விட வேறு எவ்வளவோ வழிகளில் வந்துவிட்டன. இன்னொரு முக்கியமான இது, யாரை பார்த்தாலும் கையில் ஒரு கைபேசியை வைத்துக்கொண்டு உனக்கு என்ன வேணும், சோப் பவுடரா, உனக்கு என்ன வேண்டும், இது டக்கு டக்கு என்று போடுகிறார்கள். நீ என்ன சாப்பிட வேண்டும், இதை போடுகிறார்கள். ஆக இந்த பழக்க வழக்கங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது அவைகளை ஒரு அளவுக்கு நல்வழிப்படுத்தவில்லை என்றால் எல்லா இடத்திலும் விரிந்து பறந்து கிடக்கும் பொழுது எதை நோக்கி நம்முடைய முன்னேற்றம் நடக்கும் என்பது பெரிய கேள்விக்குறியாக அல்லவா இருக்கிறது.